அது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
சண்டை, சரியான சண்டை.
கரெக்டாக நம்ம சம
எனக்கு மீன் நல்லா சரியான சண்டை காட்டியிருக்க மாட்டோம்.
நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டிட்டேன். ஏன்னா நம்ம சண்டைன்றதை வெளியே சொல்லிக்க முடியாது.
அவ்வளோ உண்மைதான்.
அடி
சண்டை கட்டுறது காரணம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நான் மீனை காட்டலை.
பேசலைங்க, சண்டை மீன்ஸ் நான் வந்து பேசிக்கல. Hi friends, welcome back to our rithuvlogs.
Hi hello friends,
இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நமக்கு எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான்.
சின்ன ஒரு ரீகால் எங்களுக்கு எப்படி போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து யோசிச்சிருக்கலாம், நமக்கு இந்த வருஷம் எப்படா போச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஏகப்பட்ட திங்கிங் போயிருக்கும். எங்களோட இந்த வருஷம் எப்படி போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம்.
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்லா தான் போச்சு. ஒரு சில டவுனாக போச்சு.
ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப டவுனாகவும் இல்லை, போச்சு.
அது என்னென்ன அப்படின்றத ஒவ்வொரு விஷயமா ஷேர் பண்ணலான்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ கால் பண்ணுறதுக்காண்டி ஒரு சின்ன சின்ன கிளிப்பு அப்படியே வீடியோவில் ஆட் பண்ணுவோம், கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காண்டி இப்போ ஜனவரிலேருந்து நம்ம டிசம்பர் வரையும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத அப்படியே ஓவராலாக பார்ப்போம்.
போர் அடிக்காமல் நீங்களும் பார்ப்பீங்க. நான்
ஜன
அதே மாதிரி உங்களுக்கும் இந்த வருஷம் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இல்லை எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக எப்படி போச்சுன்றதை நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். ஏன் மீனா போன வருஷம் இதே மட்டும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் கரெக்டாக?
ஆமாம், போன வருஷம் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ம் அதனால் மீனா கரெக்டாக ஞாபகம் வச்சு இந்த வருஷம் அதே மட்டும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்றக்காண்டி ஞாபகம் வச்சு. சரி ஓகே. இப்போ ஜனவரியில் என்ன நடந்துச்சு?
ஜனவரியில் எங்களுக்கு எப்படி போயிருந்துச்சு அப்படின்னா, பொங்கல் இல்லை இந்த வருஷம்.
உங்களுக்கு கேளை. ஆமாம், தாத்தா இறந்து அந்த ஒரு வருஷம் முடியணுன்றதுக்காக.
ஆமாம், தாத்தா பாட்டி இறந்து வந்து ஒன் இயர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பொங்கல் வைக்கல. எல்லா வீட்லேயும் பொங்கல், நம்ம வீட்டில் பொங்கல் இல்லை, எந்த பொங்கலுமே இல்லை.
ஆமாம், நம்ம வீட்டில் பொங்கல், மாட்டு பொங்கல் எதுவுமே இல்லை. ரித்வினோட பர்த்டே மட்டும் தான் கொண்டாடணும் நம்ம.
ஆமாம், எங்களுக்கு ஜனவரியில் கொஞ்சம் ஓகே நல்லா போச்சு அப்படின்னு சொன்னால் எங்கள் ரித்வினோட பர்த்டே.
ஆமாம், பர்த்டே பர்த்டேக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆமாம், எல்லாருமே வந்திருந்தாங்க.
அப்போ பொங்கல் கொண்டாடலைனாலுமே நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க. ரித்வின் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். பர்த்டே எத்தனாவது பர்த்டே ரித்வினுக்கு?
எப்பயுமே அவனோட பர்த்டே வந்து தேர்ட் பர்த்டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம்.
தேர்ட் பர்த்டே
ஆ இப்படி அஜி மேல அஜி மேல அடிச்சுடு, அஜி மேல அடிச்சுடு.
ஓகே, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு செலிப்ரேஷனாக வந்து போயிருந்துச்சு.
பண்ணியிருந்தோம். அப்புறம் பிப்ரவரி பிப்ரவரி என்ன பண்ணோம்?
பிப்ரவரியில் பிப்ரவரியில் வீடு பால் காய்ச்சி டைம் நெருங்கிருச்சு.
ஆமாம், பால் காய்ச்சுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
மணினால வந்து ஒரு டேட்டை வந்து மாற்றி வச்சோம்.
தள்ளி வைக்க வேண்டியதாயிருச்சு.
சென்னையில் டியூட்டிக்காக வந்து பூந்தமல்லி போயிட்டாரு. அதனால் வந்து ஃபஸ்ட்டே வர வேண்டிய டேட்டை மார்ச் தேர்டாக வந்து நாங்கள் மாற்றினோம்.
மாதிரி பிப்ரவரியில் மே மே வேற ஒன்றும் நடக்கலை எனக்கு தெரிஞ்சு.
ஆஹா, பிப்ரவரியில் பெருசாக வந்து எதுவுமே இல்லைங்க. வீட்டு வேலை அது இதுன்னு தான் கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு.
போயிட்டு இருந்துச்சு. பெயிண்டிங் வேலை அது இதுன்ட்டு ஒரே அறக்க பறக்க போய் அங்கே வாங்க அது வாங்க இது வாங்கன்ட்டு ஒரே வேலையாக இருந்துச்சு.
ஆமாம்,
அதில் பாதியில் நான் சென்னைக்கு போயிட்டு பால் காய்ச்சி போஸ்ட் பண்ணி மார்ச்சுக்கு வச்சிட்டோம். மார்ச் தேர்டில் நம்ம ச பால் காய்ச்சினோம்.
பால் காய்ச்சினோம்.
ஃபஸ்ட்டு தான் வந்தார். வந்தோம் மறுநாள்லேருந்தே செம வேலை, திங்ஸ் வாங்க போக அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீடியோ ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் வீடு கிட்டத்தட்ட வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து நம்ம ஆறுது பிப்ரவரியில் முடிஞ்சு மார்ச் மாதம் தான் பால் காய்ச்சினோம்.
ஆரம்பிச்ச பில்டிங் ஒர்க்கு. ஆமாம் ஆமாம்.
அது நம்ம வீடு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரிஞ்சு ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டெமாலிஷ் இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணி பண்ணி அப்படியே பெருசாக
நம்ம பழைய வீடு எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த வீடு இப்போ எப்படி.
அது அப்படியே மாறிடுச்சு. நம்ம வந்து ஹோம் டூர் வந்து ஹோம் டூரா என்னது empty home tour போ போட்டிருந்துச்சு.
எம்டி ஹோம் டூர் மட்டும்தாங்க போட்டிருக்கோம் இது வரைக்கும் வந்து ஃபுல் ஹோம்
இல்லை நான் ஆனால் ஆனால் மீனாட்ட சொன்னேன், மீனா ஹோம் டூர் பண்ணணும் மீனா அப்படின்னா, சரி அதான் ஹோமே காட்டியாச்சு என்னங்கடா ஹோம் டூர் பண்ணுறது அப்படின்னா அப்படியே விட்டாச்சு. ஆனால் எம்டி ஹோம் டூர் மட்டும்தான் நம்ம போட்டிருந்தோம்.
கவர் ஆயிடுச்சு, இன்னும் எதுக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம் அதெல்லாம் காட்டலன்ட்டு விட்டாச்சு. ஆனால் அந்த வீடு கட்டினதெல்லாம் ஒரு மெமரிஸ், எப்படி எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 அந்த வீடியோலாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது இதெல்லாம் உண்மையிலேயே யூடியூப்ல இருக்கிறது நமக்கு சரியான ஒரு மெமரி.
ம்
அந்த எப்படி கட்டணும் எப்படி இது பண்ணணுன்றதெல்லாம்.
ஆமா.
டேய் பால் எடுத்துக்கடா, பால் எடுத்துக்க. அது அப்படி போச்சு. மார்ச் மாதம் பால் காசுனா அடுத்து ரெண்டாவது நாள் வந்து கறி விருந்தா
ஆமாம், ரெண்டாவது நாளே வந்து கறி விருந்து எல்லாருமே மேக்ஸிமம் வந்திருந்தாங்க.
எல்லாரும் இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு அந்த இதெல்லாம்.
அப்புறம் ஏப்ரல் பார்த்தீங்க அப்படின்னம்னா Magizhiniக்கு வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்லேயே வந்து மொட்டை அடிச்சிட்டோம். அப்போ தான் வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறோம்.
ஏப்ரல்லையா
ஏப்ரல் டென்த் அடித்தோம். நான் கூட சொல்லிட்டு இருக்கேன், என் ஞாபகம் இல்லை என்ன நீ எல்லாம்
ஞாபகம் இல்லை எனக்கு, சத்தியமாக ஞாபகம் இல்லை எனக்கு. எனக்கு மே மாதம் போனால் தான் ஞாபகம் இருக்கு. ஏப்ரலில் எங்கே மொட்டை அடித்தோம்? இங்கே பிரம்மசாமி கோயில், ஆமாம் குலசாமி கோயிலில் அடித்தோம்.
பிரம்சாமி கோயிலில் மொட்டை அடிச்சோம். ம் ஏப்ரல் டென்த் வந்து Magizhiniக்கு மொட்டை அடித்தோம்.
கரெக்ட், ஃபஸ்ட்டு மொட்டை.
ஃபஸ்ட்டு மொட்டை பத்தா பதினோராவது மாதத்துல மொட்டை ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம்.
ம்
சரி, அடுத்த ஒரு நாலு நாளில் பாப்பாவுக்கு சடனாக உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. கரெக்டாக சித்திரை ஒன்று நாங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஆடம்பரமாக நானும் புது வீட்டில் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு பிளேட்லலாம் எடுத்து வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு வந்து சித்திரை ஒன்று வந்து பழங்கள் மூஞ்சியில் முழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகனின்னா அதானே சொல்லுவாங்க இங்கே திருப்பூர் சைடில் பண்ணுவோம்.
நாங்கள் பண்ண மாட்டோம். நீங்கள் திருப்பூர் சைடு பண்ணுவீங்க.
அந்த ஞாபகத்துக்கு நானும் இங்கே எல்லாம் அப்பாங்க வீட்டில் இங்கே எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. காலைல எழுந்திரிச்சு ஃப்ரூட்ஸில் தான் முழிக்கணும்னு சொல்லிட்டு டேபிளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போய் படுத்தோம். Magizhiniக்கு சடனாக ஒரு ரெண்டு மணிக்கு மேலே உடம்பு சரியில்லை. இவரும் இல்லை, அப்பா மட்டும்தான் இருந்தாங்க.
நான் டியூட்டியில் இருந்தேன், திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்தாங்க.
ஹாஸ்பிட்டலும் அட்மிஷன் போடுங்கன்ட்டாங்க. எனக்கு ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போது பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன்.
அந்த
ஏன்னா ஒரு மாதிரி கெஸ் கெஸ்ன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டாலா, அதனால கொஞ்சம் பயமாயிருச்சு.
ம் கையில் ட்ரிப்ஸ்லாம் குத்தி, சின்ன பிள்ளைக்கு ட்ரிப்ஸ்லாம் குத்தி ரொம்ப அது ஒரு
ஆமாம், அது எனக்கு சொல்ல போனோம்னா மிகப்பெரிய ஒரு பேடுன்னே சொல்லுவேன். அந்த ஒரு நாலு மணி நேரம் எனக்கு பதட்டம் தான் அதிகமாச்சு. ஐயோ என்னடா என்னாச்சு அப்படின்ற மாதிரி. அது மறக்கவே முடியாத ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு ஏப்ரலில். மே வந்து வேறு எதுவும் பெருசாக ஏப்ரலில் எதுவும் இல்லைங்க.
ஏப்ரலில் ஒரு அப்புறம் மே மாதம்
மே வந்து நம்ம மே பன்னெண்டாம் தேதி மே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ரெண்டாம் தேதி ஐம்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க.
ஸோ வந்து எங்களோடதுக்கு
ஆமாம், அந்த ஐம்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு பெரிய மைல் ஸ்டோன்.
பெரிய மைல் ஸ்டோன் சொல்ல போனோம்னா.
ரொம்ப நாள் இழுத்து கொண்டு வந்தோம்.
நம்பி நீங்கள் எவ்வளோ பேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும்.
இப்போ வந்து எழுபத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கோம்.
இந்த ஆமாம்
ஆனால் மீனா சொல்லியிருந்துச்சு இந்த நியூ இயர்க்குள்ள ஒன் லேக் வரணும்னுச்சு.
ஆ ம்.
ஆனால் வர முடியல.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கண்டிப்பாக.
பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, பார்த்துக்காதீங்க.
<laughs> நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு அப்படிலாம் பண்ண மாட்டோம்.
அந்த ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் வந்து அன்னைக்கு மே செகண்டு செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமாம், அதுக்கு அந்த அன்னைக்கே நம்ம வந்து இதுக்கு சமயபுரம், பூம்புகார் கோயில் ட்ரிப்பு
நைட்டே வந்து நம்ம இங்கே போகிறோம், திருச்சி சமயபுரம். அது ஒரு ட்ரிப்பு மாதிரி, கோயில் ட்ரிப்பாக நம்ம ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் நினைக்கிறேன், ரெண்டு நாள் போனோம்.
ரெண்டு நாள்
ஃபஸ்ட்டு நாள் சமயபுரம் போனோம். ரெண்டாவது நாள் வந்து அந்த என்ன ஒரு பூம்புகார் பூம்புகார்
திருக்கடையூர் பூம்புகார் அந்த பீச்சில் போயிட்டு திருக்கடையூர் போயிட்டு அது
ஜாலியாக Magizhini ஃப Magizhini ரித்வின்னு ஃபஸ்ட் டைம் வந்து அந்த பீச்செல்லாம் பார்த்துட்டு அப்படியே மகிழினியா ஏ ஏன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், பீச்சுன்றது ஃபஸ்ட்
அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வீடியோஸ் கிளிப்பில் வந்து பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸு.
அது போடும் இல்லை, எனக்கெல்லாம் அதெல்லாம் மெமரியில் இருக்குது, அதனால் சொல்கிறேன்.
ம். ஆ
ஏன்னா நீ இது நீ ரித்வின்னு அந்த இதில் இப்படி போய் போய் வருவீங்க.
ஆ
அந்த இது நல்லா இருந்துச்சு அந்த ஒரு ட்ரிப்பு. அப் அதை சொல்லுவோம், பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு இல்லை, பொதுவாக என்ன நடந்துச்சுன்றத சொல்கிறோம்.
அது ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ம் ம்.
அப்புறம் சரி
மேலே பேர்ல ஜூனில் வந்து ஊர் சாமி கும்பிடு.
டேய், அதுக்கு முன்னாடி பாப்பா பர்த்டே இருக்குல்ல ஜூனில்.
பாப்பா பர்த்டே.
ஜூன் ஃபஸ்ட்டு பாப்பா பர்த்டே ஜூன் அஞ்சு வந்து பாப்பா பர்த்டே வந்துச்சு.
ஆ ஜூன் ஃபிஃப்த்து வந்து மகிழினியோட ஃபஸ்ட்டு பர்த்டே.
பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டே
கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி செவன் கே போயிடுச்சுங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுல
திடீர்னு அப்படியே வந்து சடனாக லைவ் வந்தோம். நிறைய பேர் வந்து மகிழினிக்கு விஷ் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப thanks பண்ணியிருந்தோம்.
பர்த்டேலாம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து கேப் போட்டு அந்த பலூன்ஸ்லாம் வச்சு பார்த்தியா, ஞாபகம் இருக்கா?
ஆமாம், இருக்கு இருக்கு.
அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு.
அப்புறம் ஊர் சாமி கும்பிடு ஊருக்கு இந்த பாருங்க, உங்களுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி ஒரு வீடியோவில் தெரியுதுலாங்க, அந்த கோயில் திருவிழா.
ஒரு சாமி கும்பிடு அந்த இந்த
திருவிழா செம்ம ஜாலியாக சூப்பராக போயிருந்துச்சு.
மூணு நாள் மூணு நாள் நான்லாம் தாடி வளர்த்து, ஏன்னா நீ என்னை தாடியோட பார்க்க முடியாது, அது மாட்ட டயத்தில் தாடியோட பார்க்க முடியும்.
எங்களுக்கு மற ஆமாம் எங்களுக்கு மறக்கவே முடியாமல் ஒரு
தாடியெல்லாம் வளர்த்து தீச்சட்டி எடுத்துருந்தோம்.
ஆமாம் சூப்பராக போயிருந்துச்சு.
நல்லா போச்சு ஜாலி.
ஜூ ஜூனில் செமையாக போயிருந்துச்சு.
ஊர் திருவிழாவும் சூப்பராக இருந்துச்சு, செம்ம பெஸ்ட்டு தான்.
ம் ஜூலை பார்த்தீங்கன்னா மணி பர்த்டே.
ஜூலை ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை, ஸ்பெஷல்லாம் இல்லை,
நாங்கள் பெருசாக எங்கேயும் போகல இந்த வருஷம். ஒரு செலவு பண்ணோம்னா பண்ணல, ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலை இல்லையா?
செலிப்ரேட்டே பண்ணல, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ம் எடுக்கல,
சும்மா ஒரு கேக் கட்டிங் மட்டும் பண்ணோம்னு நினைக்கிறேன்.
ஞாபகம் இல்லை எனக்கு சுத்தமாக.
எனக்குமே ஞாபகம் இல்லை.
பண்ணுமா பண்ணலை.
ஆ பண்ணலை, ஐயோ பண்ணலைங்க பண்ணலை. நாங்கள் வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. என்னன்னா இந்த
ஆ மொக்க படம், அந்த படத்துக்கு போயிருந்தோம். ஓகே, அவ்வளோதான்.
ம்
அப்புறம் ஜூலையில் ஒன்றும் நடக்கலை. ஆகஸ்ட்டு ஆகஸ்ட் என்ன நடந்துச்சு? அக்கா வீட்டுக்கு போனோம், ஈரோடு போனோம். அங்கே போய் அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில் போனோம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு வீக்கில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஒரு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் போயிருந்தோம்.
அது எனக்கு ஒரு ப்ரோக்ராம்காண்டி போனோம். அங்கே போயிட்டு அப்படியே அங்கே போயிட்டு வந்தோம்.
ம் செப்டம்பர் எங்க
ஆகஸ்ட் அப்படி போச்சு. ஆகஸ்ட்டில் வேறு ஒன்றுமே ஒன்றும் நல்லா போச்சு.
செப்டம்பர் வந்து என் பர்த்டேன்றதை சொல்லலை பார்த்தீங்களா?
செப்டம்பர் ஊட்டி ட்ரிப்பு. ஐயோ ஆமால.
அப்போ என்னங்க என்ன நினப்புல அது என் பர்த்டேக்கு அப்புறம் போனோம்.
ம்
ஏன்னா என் பர்த்டே ஞாபகம் வராது. காரணம் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜு.
கரெக்ட், சரவண மேரேஜுக்கு போயிட்டு.
மேரேஜுக்கு போயிட்டு ஹரி மேரேஜ்
ஐயோ சாரி, என்ன நினப்புல இருக்குன்னே தெரியல.
பார்த்தீங்களா? அந்த அண்ணாவுக்கு மேரேஜ், அதனால மேரேஜுக்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் தான் வந்திருந்தாரு. நான் எல்லாத்துக்குமே மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுத்தேன். வந்து எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்னை அப்செட் பண்ணிட்டாரு.
தூங்கிட்டேன்.
பர்த்டே அன்னைக்கு நான் வந்து கோவமாக தான் எனக்கு போச்சுன்னு சொல்லலாம். என்னை சமாதானம் பண்ண சமா அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டிட்டேன்.
சண்டை, சரியான சண்டை. எனக்கு மீ நல்லா சரியான சண்டை. மீனா இல்லை வீடியோவில் காட்டியிருக்க மாட்டோம்.
ஏன்னா நம்ம சண்டைன்றதை வெளியே சொல்லிக்க முடியாது, அடிக்கடி வரும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
அவ்வளோ உண்மைதான். ஏன்னா வீடியோவில் சண்டை கட்டுறது காரணம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நான் மீனை காட்டலை.
பேசலைங்க, சண்டை மீன்ஸ் நான் வந்து பேசிக்கல. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து சண்டை வந்துச்சு அப்படின்னா பேசிக்க மாட்டேன்.
அப்புறம்
அதை தான் வந்து மணி வந்து இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு பாரு.
நானும்
ஒன்றும் இல்லைன்னு சொன்னாதான் ஆரம்பிக்கும். அங்கே தான் ஊ போட்டு ஆரம்பிக்கும்.
நானும் அப்படிலாம்
ஒரு நாளைக்கு நீ சண்டை கட்டுறத லைவாக எடுத்து காட்டணும்.
ரொம்ப
ஒத்துக்கிட்டீங்கன்னா சந்தோஷம்.
இல்லை இல்லை. அப்புறம் நானும் சண்டை கட்டினேன். போய் நான் போய் திரும்பி சரி மீனாவை சம்ம சண்டை கட்டியாச்சு, பர்த்டே அன்னைக்கு சண்டை கட்டக்கூடாது, சண்டை கட்டியாச்சு. சரி இருந்தாலும் நம்ம முதல்ல சமாதானப்படுத்தணுக்காண்டி நான் போய் சரி கேக்கே வாங்கலை. சரி கோவத்தை தணிக்கலான்றதுக்காண்டி கேக் வாங்கிட்டு வந்து கேக் கட் பண்ணோம். சரி மீனா பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றக்காண்டி. ஆனால் அப்புறம் கோவமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நார்மல் ஆயிடுச்சு. ஏன் மீனா? ஊட்டி ட்ரிப்
அந்த மந்த் எண்டு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஊட்டி ட்ரிப் போனோம். அது செம்ம ஜாலியானது.
செம்ம ஜாலி.
அந்த அன்னைக்கு Magizhini க்கு ஃபீவர் வந்து போய் திருப்பூரில் போய் அதெல்லாம் வச்சுட்டு.
இப்போ ட்ரிப்பு இவரோட ஊசி போட்டு திருப்பூரில் ஊசி போட்டு பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் வந்து நம்ம ஊட்டிக்கு போனோம். ஊட்டி ட்ரிப்பு.
ஆனால் பாப்பா சரியான ஆளுங்க. இங்கே இருக்கையில கூட ஃபீவர் அது இதுன்னு இருக்கா. ஊட்டி அவ்வளோ அந்த ஹில் ஸ்டேஷன் அப்படி ஒரு ஜில்னஸ்ல உட்காந்துட்டு இருந்தோம்.
ஆனால் ஊட்டியில் வந்து செம்ம ஜாலி பண்ணதே Magizhini தான் அந்த ட்ரிப்பில்.
என்ஜாய் பண்ணது இல்லாமல் ஃபீவரே இல்லைங்க. வந்து நான் கூட வந்து செம இது பண்ண போகிறாளோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஃபீவரே இல்லாமல் போயிடுச்சு.
மழை வந்துருச்சு.
ஐயோ என் துணியெல்லாம் நனையுது.
நீ துணி எடுத்து போட்டால் மழை நின்றுச்சு. சரி,
இந்த வீடியோ எடுக்கிற டைம் காட்டியிருப்பா. நான் காலைலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
மணி டைம் ஆப்போசிட்டில்
இன்னைக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஆக போகுது. செப்டம்பரில் பெருசாக இல்லைங்க, எல்லாம் நாங்கள் ட்ரிப்பு போனோம், நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே வந்திருந்தோம், சூப்பராக போயிருந்துச்சு.
நல்லா போச்சு ட்ரிப்பு, சூப்பராக போயிருந்துச்சு.
அப்புறம் நிறைய பேர் வந்து ஏன் உங்கள் அண்ணா அண்ணி வீட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க, உங்கள் தம்பி வீட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அப்படின்னா முதல்ல அவங்க தான் வந்து நின்று ஆகணும், அப்போல்லாம் வருவாங்க. இப்போ எதுவும் ஃபங்க்ஷன் இல்லை. இன்னொன்று ராஜி எப்பயாச்சும் ஊருக்கு வந்தால் வந்து இங்கிட்டலாம் வந்துட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போ லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, தம்பி ஒய்ஃப் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஊருக்கு எதுக்காச்சும் வந்தாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக இங்கே வந்து நம்மக்கிட்டேயும் பிள்ளைங்கக்கிட்டேயும் அட்டனன்ஸ் போடாமலாம் போக மாட்டாங்க, வந்துடுவாங்க. அக்டோபர்
அக்டோபர் ஒரு செம ஒஸ்ட்டு. ஹாஸ்பிட்டல்லே ஒரு நாலு நாள், அதனால் ஒரு வாரம் அஞ்சு நாள். மீனாக்கு வந்து அந்த அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணா ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
அப்பண்டிஸ் ஆப்ரேஷன்.
ஆனால் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த மீனாக்கு அந்த தலைவலி தான் கொஞ்சம் அடுத்து அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டேன். மித்தபடி நார்மலாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலே இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாற்றம் இருந்துச்சு. அப்புறம் நார்மலாக ஆகிட்டோம். அந்த இது அந்த மந்த்து வந்து ஒஸ்ட்டு.
ஆயுத பூஜை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தேன்.
ஆமாம், எதுவுமே இல்லை.
அதுவும் கொஞ்சம் சொதப்பிருச்சு,
ஆமாம், நம்ம நவம்பரில் பார்த்தீங்கன்னா நவம்பரில் அது ஒரு சில பல காரணங்கள் அதுவும் பண்ணலை.
இதுக்கும் வைக்க முடியல, அதுவும் பண்ண முடியல.
நவம்பர் அவ்வளோதான் போச்சு. டிசம்பர் டிசம்பர் வந்து நார்மலாக போச்சு.
நான் ரொம்ப ஆமாம் நான் அந்த கோயிலுக்கு அங்கேயும் போனோம்.
அக்கா வீட்டுக்கு போனோம், அதனால் அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ரித்வினோட ஹாஃப் இயர்லி எக்ஸாம் லீவுக்காக போனோம். எதுவும் இல்லைங்க.
ஓகே, இதுதான் எங்களோட twenty twenty three ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எங்களுக்கு இப்படி தான் போச்சு.
One year journey. உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி போச்சுன்றத கமெண்ட்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் பெஸ்ட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் ஒஸ்ட் அப்படின்றத மாதிரி கமெண்ட் பண்ணுங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எப்படி போச்சு?
சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பெஸ்ட்டுங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஒஸ்ட்டு.
சரி, உனக்கு உனக்கு எனக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ்.
ஏன்னா
ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
ஏன்னா என்ன என்னோட தாட் படி எங்ககிட்ட மேக்ஸிமம் வந்து சண்டைனால வந்து அந்த சிக்ஸ்டின்னு நான் சொல்கிறேன். மணி வந்து அந்த அதை வந்து பெருசாக கமெண்ட், அதனால எயிட்டின்னு சொல்கிறேன்.
நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், அதனால அப்படி சொல்கிறேன்.
அப்படி
சரி, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆ நல்லா போய் எல்லாத்துக்கும்
சரி, ஓகே. மழை வேற நல்லா பெய்யுது. மழை வந்து கொஞ்சம் இது பண்ணிருச்சு. சரி, ஓகே. இந்த வருஷம் பழைய வருஷத்தையே நம்ம ரொம்ப பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
Is past. வரக்கூடிய நம்ம ப்ரெசண்ட்டை சூப்பராக welcome பண்ணணும்.
அதை தான் நம்ம அடுத்த வருஷத்தை நம்ம பார்த்துட்டு அடுத்த வருஷத்துல இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்றத மாட்டேன். இல்லை, எல்லாமே ஒவ்வொரு நாள் அப்கிரேட் ஆகிட்டு தான் இருப்போம். அது வந்து எல்லாம் நடக்கும்போது நடக்கும். நம்ம வந்து அதுக்குரிய ஹார்ட் ஒர்க் போடணும், நல்லா இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி எல்லாருக்குமே வந்து அடுத்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும் செலிப்ரேட் பண்ணி
ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். சூப்பராக வந்து welcome பண்ணி ஹாப்பியாக எல்லாத்தோட லைஃப்பும் போகணும். என்ன கோபமாக இருந்தாலும் கோவத்தை இந்த வருஷத்தோட விட்டுறணும். சந்தோஷத்தை இருந்தால் சந்தோஷத்தை மட்டும் அடுத்த வருஷத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். இந்த வரக்கூடிய புது வருஷம் வந்து புதுசாக எல்லாத்துக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து மனசார ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காண்டி வந்து ப்ரே பண்ணிக்கிங்க. உங்களோட ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக எங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
எல்லாத்துக்குமே வந்து wish you happy happy new year. New year வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் நல்லபடியாக இருக்கணும். இது பண்ணுவோம்,
நம்மளோட கோலை வந்து முடிஞ்ச அளவுக்காச்சும் அச்சீவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணுவோம். ஓகே, எல்லாத்துக்கும்.
இது எங்களுக்கும் கூட தான், உங்கள் எல்லாத்துக்கும் கூட தான்.
ஆமாம்,
சரி, okay. Once again wish you happy new year. Okay, video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
okay.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கான்.
சரி, நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் நியூ இயரில் மீட் பண்ணலாம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
Thank you for வாட்சிங் this video. Bye.